எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, ஓரளவுக்கு எல்லோருக்கும் பயன்படக்கூடிய 4 விதமான சர்டிஃபிகேட்ஸ் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதில் ஓரளவுக்கு முதல் 2 உங்களுக்கு தெரிஞ்சு கூட இருக்கும் டெஃபினட்டாக. ஒன்று பிறப்பு சான்றிதழ் என்று சொல்லக்கூடிய பர்த் சர்டிஃபிகேட். இது வந்து பொதுவாக எல்லோருமே இன்றைக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வில் வாங்கிடுறோம். அது வாங்காமல் யாரும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி பல காரணங்கள்னால அது தேவைப்படுகிறது. அப்போது பிறந்த உடனேயே அதுவும் இப்போ இன்னொரு வசதி, மருத்துவமனைகளில் தான் இன்றைக்கி நிறைய குழந்தைகள். நீங்கள் முற்காலங்கள்னால் நீங்கள் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலன்னு கூட கேள்விப்பட்டால் சொல்லுவாங்க. ஒருவேளை இன்றைக்கி கூட கிராமப்புற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து மருத்துவச்சி வருவாங்க. மருத்துவச்சி வந்து தான் குழந்தை பிறக்கும். அப்போ அவங்க அந்த தேதிகளை வந்து அவ்வளோவா ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. மருத்துவமனையில் குழந்தை பிறந்தால் அவங்களே வந்து ஒரு சான்றிதழ் மாதிரி கொடுப்பாங்க. அதை வச்சு இந்த ஒரு அலுவலகம் இருக்கும், பிறப்பு இறப்பு பதிவு அலுவலகம், அவங்கக்கிட்ட அதை கொடுத்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிடுவோம். இந்த பர்த் சர்டிஃபிகேட் பல நிலைகளில் உதவியாக இருக்கும். இப்போ அது இல்லாதவங்களுக்கு எப்படின்னா, இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி கிராமப்புறங்களில் இன்னும் கூட சில இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். என்னென்னா அவங்க பிறந்த தேதி உண்மையான தேதி வேறையாக இருக்கும், அவங்களுடைய ரெக்கார்டில் இருக்கக்கூடிய தேதி வேறையாக இருக்கும். ரொம்ப படிப்பறிவில்லாத மக்கள் அந்த மாதத்தை கூட சொல்ல மறந்திருப்பார்கள். 5, 4 வருஷம் 5 வருஷம் ஆன உடனே சில பேர் இந்த மழை பெய்கிற சமயத்தில் பிறந்தான், இல்லை பனி கொட்டுற சமயத்தில் பிறந்தான் என்று அதை சொல்லுவார்கள். அப்போ ஏதோ ஒரு தேதி, அது இன்னும் சில பேர் அந்த குறிப்பிட்ட வயது வரவில்லை என்பதற்காக ஒரு தேதியை கொடுத்து விடுவார்கள். இது பல நிலைகளில் முரண்களை பிற்காலத்தில் ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தலாம்னா, உண்மையான வயதை விட கூட்டி வயது ரெக்கார்டில் போயிடுச்சுன்னா அவங்க அரசு வேலைகளில் இருக்கிறப்ப அல்ல அது மாதிரி வேலைகளில் இருக்கப்ப ரிட்டையர்மெண்ட்டு சீக்கிரம் ஆகிடுற மாதிரி ஆயிரும். இன்னும் 1.5 வருஷம் அவங்க வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை இழப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடலாம். அப்போது சரியான வாய்ப்புகள் இருந்தால் தான். இப்போ இது சில பேர் இப்படி வந்து இதை எப்படி சார் மாற்றுறதுன்னு கூட கேட்குறாங்க. அதாவது உண்மையான என்னுடைய தேதி இது, பிறந்த தேதி இது, ஆனால் இப்படி எங்கள் வீட்டில் கொடுத்துட்டாங்க அப்படி. அப்போ இதை எப்படி செய்யறதுனா, இதை வழக்கு போட்டு தான் மாற்றணும். நீதிமன்றத்தில் அதுக்காக முறைப்படி மனு தாக்கல் செய்து நான் இந்த தேதியில் தான் பிறந்தேன் என்பதை சரியான அளவிலே நிரூபித்தால் தேதியை மாற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த சிக்கல்களெல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் முதல்ல இந்த பர்த் சர்டிஃபிகேட் என்பது கண்டிப்பு. இது வந்து நகரங்களில் இருக்கக்கூடிய மக்கள்னு மட்டும் இல்லாமல் புறநகர்களில் இருக்கக்கூடிய மக்கள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் கூட இந்த அவேர்னஸ், இந்த விழிப்புணர்ச்சியை நம்ம ஏற்படுத்தணும். மிக கண்டிப்பாக எல்லோருமே குழந்தையினுடைய பெயரையும் அதில் எழுதி அந்த பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி அதை பாதுகாப்பான ஆவணமாக வச்சிருக்கணும். குழந்தை பள்ளியில் சேர்கிற சமயத்தில் இதிலிருந்து தேதியை கொடுத்தா அதுக்கப்புறம் அந்த தேதி உண்மையான பிறந்த நாளாக கொள்ளப்படும். அப்போ பர்த் சர்டிஃபிகேட் என்பது மிக முக்கியம். அதை விட அதோட சைடு எஃபெக்டாக கூட இன்னொன்று சொல்ல என்னென்னா, இந்த நாட்டினுடைய மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்றது எதை வச்சு கணக்கெடுப்பாங்கன்னா, இப்படி பதிவாகக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை வைத்து தான். இப்போ நம்ம நாட்டில் சென்சஸ் எடுத்தாங்க சமீபத்தில், சில இடங்களில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து எப்பாவது ஒரு முறை தான் நிகழும். ஆனால் பொதுவாக இப்போ இந்த நாட்டில் ஜனத்தொகை எதை வச்சு நிர்ணயிப்பாங்கன்னா, பதிவு செய்யப்படக்கூடிய குழந்தைகளுடைய பிறப்பை வைத்து தான். இது ஒன்று. அடுத்த சர்டிஃபிகேட் நேச்சுரலி நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, இறப்பு சான்றிதழ். இப்போ இதனுடைய அவசியம் என்ன அப்படின்னா, இப்போ இதே போல தான் எத்தனை பேர் வந்து மரணமானார்கள் என்று அரசாங்கத்துக்கான கணக்கும் இந்த பதிவிலிருந்து தான் இருக்கும். அது மிக முக்கியமானது. அப்புறம் அதை வச்சு தான் இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்லலாம் கூட அந்த பேரை அடிப்பார்கள். பேரை அடிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தணும். இன்னொன்று என்னன்னு கேட்டால், அந்த இறப்பு சான்றிதழ் வந்தால்தான் அதற்கு பின்னால் அவர் பேரில் இருக்கக்கூடிய அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் ஆகியவற்றை மாற்றுவதற்கான சூழல்கள் ஏற்படும். அப்போ அதனால தான் இப்போ ஒருவர் இறந்துட்டார்னு சொல்லிட்டு வந்து அவருடைய சொத்தை மாற்றணும் அப்படின்னு கேட்டுட்டு வந்தாலே முதல்ல சொல்கிறது டெத் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களா? அப்போது எந்த அளவுக்கு பிறப்பு சான்றிதழ், பிறப்பை பதிவு செய்து சான்றிதழ் வாங்கிக் கொள்வது அவசியமோ அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் அவசியமானது இறப்பு சான்றிதழ் வாங்குவதும். அதில் எந்த பின்னடைவும் இருக்கக்கூடாது. இதுவும் நகர்ப்புறம், நகரங்கள், நகர்ப்புறம், புறநகர்கள் அல்லது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது. இதுவும் பதிவு செய்து கொள்ளால்தான் நல்லது எந்த காலத்திலும். இன்றைக்கி இல்லைனா கூட 10 வருஷம் 15 வருஷம் கழித்து கூட திடீர்னு கேட்பாங்க டெத் சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு. அப்போ இதை வாங்கணும். இப்போ மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற சர்டிஃபிகேட் என்னன்னு கேட்டால் லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட், வாரிசுதாரர் சான்றிதழ். இந்த வாரிசுதாரர் சான்றிதழ் வாங்குவதற்கு மிக கண்டிப்பாக டெத் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாதான் இதை வாங்க முடியும். வாரிசுதாரர் சர்டிஃபிகேட்னா என்ன அப்படின்னா, இப்போ எங்கள் தந்தை இருந்தார், எங்கள் தந்தை இறந்துட்டார். எங்கள் தந்தைக்கு என்னுடைய தாய், அப்புறம் இத்தனை சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் என்பதற்கான நிரூபணம் எப்படி கிடைக்கும் என்றால் இந்த வாரிசு சான்றிதழ் வாங்கினால்தான் கிடைக்கும். இப்போது இது எதுக்கு பயன்படும்னா, மிக குறிப்பாக சொத்து பரிமாற்றங்களுக்கு பயன்படும். சரி, இதை எப்படி வாங்குவது என்றால், இந்த லீகல் ஹெர்ஷிப் சர்டிஃபிகேட் என்று சொல்லக்கூடியதை குறிப்பிட்ட தாலுகா அலுவலகங்களிலே தான் தருவார்கள்.
வேறு யார் கூட தாசில்தார் தான் கொடுக்கணும். சில இடங்களில் விஏஓவே எழுதி கொடுப்பார். வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும், கிராம நிர்வாக அலுவலர். அவங்க கொடுப்பாங்க சர்டிஃபிகேட். இன்னார் இறந்து விட்டார், நாங்கள் விசாரித்ததில் இன்னாருக்கு இவர்கள் இவர்கள்தான் பிள்ளைகள் என்று தெரிய வருகிறது. அதை நீதிமன்றங்கள் ஒப்புக்கொள்வது இல்லை. சட்டப்படி விஏஓ கொடுப்பது செல்லாது. ஏன் காரணம்னா, இந்த இறப்புச் சான்றிதழ் வாங்குறோம் பாருங்க, இந்த இறப்புச் சான்றிதழை எடுத்துக்கொண்டு அதோடு ஒரு மனு கொடுக்க வேண்டும். என்ன மனு கொடுக்கணும்? இப்போ எங்கள் அப்பா இல்லை எங்கள் அம்மா இருந்தாங்க, இந்த தேதியில் தவறிட்டாங்க, அவங்களுக்கு நாங்கள்லாம் இத்தனை பிள்ளைகள் அப்படின்ற செய்திகளை அதுக்குரிய ப்ரூஃப் ஏதாவது இருந்தால் அந்த ப்ரூஃபோடு சேர்ந்து மனு தாக்கல் பண்ணணும். எங்கள் தாலுக்கா அலுவலகத்தில் மனு கொடுக்கணும். தாலுக்கா அலுவலகத்திலிருந்து இந்த ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தாலுக்கா அலுவலகத்தை சேர்ந்த அதிகாரிகள் அவங்க வீட்டுக்கு வருவாங்க, மற்ற இடங்களில் விசாரிப்பாங்க. விசாரித்து உண்மை என்று நிரூபணமானால்தான் இந்த லீகல் ஹெர்ஷிப் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்குவாங்க. ஒரு தம்பி இல்லை ஒரு அண்ணன் பேசாமையே வீட்டை விட்டு விலகி இருப்பார், அவரை விட்டுட்டு மற்றவங்கெல்லாம் நாங்கள் வாரிசுகள்னு சொல்லிடுவாங்க. இப்போ இந்த லீகல் ஹெர்ஷிப் சர்டிஃபிகேட் கையில் இருந்தால் ரொம்ப உறுதி, இவங்க தான் வாரிசுதாரர்கள் நமக்கு. சட்ட பாதுகாப்புன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் சில பிழைகள் இன்றைக்கு நடைபெறுகின்றன, விட்டுட்டு கூட வாங்கிடுறாங்க. ஆனால் அது சட்ட பாதுகாப்பு நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு. சரி, இப்போ வாங்கிட்டா என்ன ஆகும்னா, இப்போது இறந்தவர் பேரில் ஒரு அசையா சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. அப்போ இதுக்கு யார் வாரிசுதாரர்கள்னா இந்த லீகல் ஹெர்ஷிப் சர்டிஃபிகேட்டில் இருக்க வாரிசுதாரர்கள். இப்போ சில பேர் கேட்பாங்க, எங்கள் அப்பா இருந்தார் இல்லை அம்மா இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு சொத்து இருக்குது, நாங்கள் இது மாதிரி 2 பேர் அண்ணன் தம்பி ஒரு அக்கா தங்கச்சி நாங்கள் இருக்கிறோம், மொத்தம் 4 பேர் இருக்கோம், இந்த சொத்தை எங்கள் பேரில் எப்படி மாற்றுறதுன்னு கேட்பாங்க. ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும், சொத்தை இப்படி மாற்றி எழுத வேண்டிய அவசியமே இல்லை. இறந்தவர் பேரில் இருக்கக்கூடிய சேல் டீட் அல்லது டாக்குமெண்ட் லீகல் சர்டிஃபிகேட் இருந்தாலே நீங்கள் எல்லாரும் சமமான உரிமையாளர்கள் ஆகிடுவீங்க. இதை போய் மாற்றி எழுதணும்னு அவசியம் இல்லை. 10 ஆண்டுகளுக்கு முன்னால் சொத்துக்கு உரிமையானவர் இறந்திருக்கலாம், ஆனால் கையில் லீகல் ஹெர்ஷிப் சர்டிஃபிகேட் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஓனர்ன்றது உறுதியாயிரும், சட்டம் அதை ஒப்புக்கொள்ளுகிறது. நீங்கள் விற்க போகும்போது எல்லாரும் ஜாயிண்ட்டாக விற்கணும், ஒருத்தரை விட்டுட்டு விற்றா வாங்கினா தப்பாயிரும். இது லீகல் ஹெர்ஷிப் சர்டிஃபிகேட். சரி, நான்காவதாக பார்க்கக்கூடிய சர்டிஃபிகேட் சக்சஷன் சர்டிஃபிகேட்னு ஒன்று உண்டு. இது கூடுமான வரையில் அசையும் சொத்துக்கள் தொடர்பானது. உதாரணத்துக்கு பேங்க்கில் பணம் வச்சுருப்பாங்க, அப்புறம் டெபாசிட் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கும், ரிகரிங் டெபாசிட்டாக இருக்கும், இல்லை எல்ஐசி எடுத்திருப்பாங்க. இப்படி வச்சுக்கோங்க. நாமினி கிளாஸ் இப்போ போடுறேன் எல்லாரும், நாமினி கிளாஸ், எனக்கு அப்புறம் இவர் தான், either or survivor, former or survivor, எனக்கு மனைவி நாமினி இல்லை மனைவிக்கு கணவன் நாமினி, அப்படி போடுறோம் பாருங்க. அப்படி போட்டால் சிக்கல் இல்லை, போடாமல் போயிட்டா யாருக்கு கொடுக்கறது? ஒன்று. அப்புறம் சில பேர் வேலையில் இருக்கும்போதே திடீர்னு இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை இறந்ததுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு அந்த டெத் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஒரு வேளை கிடைக்கல, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கிடைக்கலன்னா வாரிசுதாரர்கள் அதை கேட்கணும். இதை எங்கே வாங்குறதுன்னா இதை வந்து நீங்கள் SUCCESSION CERTIFICATE மூலமாக தான் வாங்க முடியும். இதை நீதிமன்றங்களில் வாங்கலாம். லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட்டை தாலுக்கா அலுவலகத்தில் வாங்கணும், சக்சஷன் சர்டிஃபிகேட்டை நீதிமன்றங்களில் வாங்கணும். நீங்கள் லீகல் சர்டிஃபிகேட்டை வாங்கி அதற்கு முறையான அளவிலே எங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு இல்லை அம்மாவுக்கு இது இருந்தது, அவங்க தவறிட்டாங்க, அந்த ப்ரூஃபெல்லாம் கொடுத்து உரிய மனு செய்து உரிய கட்டணம் செலுத்தினால் நீதிமன்றம் SUCCESSION CERTIFICATE தரும். அப்போ சுருக்கமாக இப்படி வச்சுக்கோங்க, அசையா சொத்துக்கள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டினா லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட் வச்சு போகலாம். அசையும் சொத்துக்கள் வேற மாதிரி இருந்ததுன்னா நீதிமன்றங்கள் மூலம் SUCCESSION CERTIFICATE வாங்கினாதான் செல்லுபடியாகும். அப்போ இந்த 4 சான்றிதழ்களும் வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமானவை.